திருப்பூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா பாதாள சாக்கடை திட்டம் இணைப்புகள், 843 கிலோமீட்டர் நீளத்துக்கு சாலைகள், 4 பாலங்கள், புதிய பேருந்து நிலையம், 27 பள்ளிகள்ல 60 புதிய வகுப்பறைகள் உள்ளிட்ட பணிகள் திருப்பூர் மாவட்டத்தில் செஞ்சிருக்கோம். இந்த மாவட்டத்துக்கான 5 அறிவிப்புகள். முதலாவதாக பெருமாநல்லூர் சாலையில் நல்லாற்றில் பொம்மநாயக்கம்பாளையம் மற்றும் போயம்பாளையம் சாலை வர மற்றும் பிச்சம்பாளையம் மீன் சாலை முதல் ராஜா நகர் வர 11 கோடி 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாலங்கள் கட்டப்படும். ரெண்டாவதா திருப்பூர் மாநகராட்சிக்கு 75 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அலுவலக கட்டடம் அமைக்கப்படும். மூணாவதா கிராம பகுதிகளில் 8 புதிய அங்கன்வாடி மைய கட்டிடங்கள் 1 கோடியே 38 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். நாலாவதா 13 சமுதாய நல கூடங்கள் 11 கோடியே 17 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். அஞ்சாவது பல்லடம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் புதிதாக விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிறப்பு மருத்துவமனை 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும்.